கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அப்போது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குமால் ஆகும் என்றான் என்று மத்தேயு 8:2 நாம் வாசிக்கிறோம். குஷ்டரோகம் என்றாலே அது சாபத்துக்குரிய ஒரு வியாதி, அவன் சபிக்கப்பட்டவன் என்றெல்லாம் வேதத்திலே நாம் அறிந்திருக்கிறோம். எனவே தேவன் தன்னை குணமாக்குகிறதுக்கு சித்தம் உண்டா? அப்படி சித்தம் என்னில் அவர் இருந்தால் அவர் என்னால் சுத்தமாக்க முடியும் என்கிற நல்ல ஒரு விசுவாசத்தோடு கூட அவன் அங்கு பேசுகிறதை பார்க்கிறோம். அவன் சுகத்தை பெற்றான் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவனை குறித்த சித்தம் அறியாதவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவனை குறித்த சித்தம் என்னதென்று பார்க்கும்போது எரேமியா 33:6 வாசிக்கிறோம். இதோ நான் உனக்கு சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் வரப்பண்ணி உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி. ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், அவருடைய தழும்புகளால் குணமானோம் என்று சொல்லி. தேவன் தம்முடைய வார்த்தையை அனுப்பி நம்மை சுகமாக்குறார் என்றெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். எனவே நாம் அறிந்திருக்கிற அறிவின்படியே தேவன் நம்மை சுத்தமாக்குவார், நம்மை சுகமாக்குவார், அல்லது நம்மை விடுவிப்பார் என்கிற விசுவாச எண்ணத்தோடு கூட விசுவாச வார்த்தைகளை நாம் பேசுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அநேக சமயங்களில் அவிசுவாசமான வார்த்தையை நாம் பேசுகிறோம். அதை நாம் விட்டு விலகினவர்களாக கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்கிற விசுவாச வார்த்தையை நாம் பேசிக்கொண்டே நாம் இருப்போம் என்று சொன்னால் தேவன் தம்முடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையில விளங்க பண்ணி நம்மை அவர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.